அகநானூறு பாடல். மருதம் திணை மருதம். துறை வாயில் மறுத்தது. பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் தலைமகன். எரி அகைந்தன்ன தாமரை இடை இடை. அரிந்து கால் குவித்த செந்நெல் வினைஞர். கள் கொண்டு மறுகும் சாகாடு அளற்று ஊரின். ஆய் கரும்பு அடுக்கும் பாய்புனல் ஊர. பெரிய நாண் இலை மன்ற பொறி எனப் புன்கு அவிழ் அகன்துறை பொலிய. கொழுநுதல் நறு மலர்க்காண் வரும் குறும் பல் கூந்தல். மாழை நோக்கின் காழ் இயல் வன முலை. எஃகுடை எழில் நலத்து ஒருத்தியொடு நெருந. வைகுபுனல் அயர்ந்தனை என்ப அதுவே. பொய் புறம் பொதிந்து யாம் கரப்பவும். கைகந்து அல ஆகின்றாள் தானே மலர்த்தார். மை அணி யானை மறப்போர்ச் செழியன். பொய்யா விழவின் கூடற் பறந்தலை. உடன் இயைந்து எழுந்த இரு பெரு வேந்தர் கடல் மருள் பெரும் படை கலங்கத் தாக்கி. இறங்கு திசை முரசம் ஒழியப் பரந்து அவர். ஒடுபுறம் கண்ட ஞான்றை. ஆடு கொள் வியன் களத்து ஆர்ப்பினும் பெரிதே. பொருள். வயலில் அறுவடை முடிந்து செந்நெல் மூட்டைகளை வண்டிகளில் ஏற்றிச் செல்லும் உழவர்கள் கள் உண்டு மகிழ்கிறார்கள். வண்டிகள் சேற்றில் சிக்கினால் கரும்புகளை அடுக்கி அதன் மேல் வண்டியை செலுத்திச் செல்கிறார்கள். இத்தகைய வளமான ஊரை உடையவனே! நேற்று நீ ஒருத்தியுடன் ஆற்றில் விளையாடி மகிழ்ந்தாய் என்று கேள்விப்பட்டேன். அவள் தாமரை மலர் போன்ற முகத்தையும் நறுமணம் கமழும் கூந்தலையும் மான் போன்ற பார்வையையும் அழகான முலைகளையும் வேலைப்பாடமைந்த அழகிய தோற்றத்தையும் உடையவள். இந்த விஷயம் பொய்யாக இருந்தாலும் நாங்கள் மறைக்க முயன்றும் ஊரெங்கும் அலராகப் பரவிவிட்டது. இது பாண்டிய மன்னன் செழியனின் போர்க்களத்தில் இரு பெரும் வேந்தர்களின் படைகள் தோற்று ஓடியபோது எழுந்த ஆரவாரத்தை விடப் பெரியதாக உள்ளது. பாடல் தலைவன் மற்றொரு பெண்ணுடன் ஊர் சுற்றியதை ஊரார் பேசுகின்றனர். வயல்களில் அறுவடை முடிந்து கள் உண்ட உழவர்கள் வண்டிகளில் கரும்பை அடுக்கி செல்கின்றனர். இதற்கிடையில் தலைவன் பொய் சொல்லி மறைக்க முயன்றும் ஊர் முழுவதும் அவனது கள்ளக்காதல் அம்பலமாகிவிட்டது. பாண்டிய மன்னன் செழியனின் போர்க்களத்தில் இரு பெரு வேந்தர்களின் படைகள் தோற்று ஓடிய ஆரவாரத்தை விட இது பெரிதாக உள்ளது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.